அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை மாத அமாவாசை வருதுங்க. மேலும் மே மாதம் பத்தாம் தேதி அட்சய திருதியை வருது. இந்த ரெண்டு நாள்லையுமே செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டாச்சு. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, அதன்படி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாமா? இப்போ நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக நினைக்கிறது இந்த கடன் பிரச்சனையை தான். கடன் பிரச்சனை தாங்க முடியல, கடன் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாங்கிட்டோம், திரும்ப கட்டவே முடியல, வர பணமெல்லாம் வீட்டு செலவுக்கே பத்த மாட்டேங்குது, அப்புறம் எங்கே போய் கடனை கட்டுறது, கடனுக்கு உண்டான வட்டியவே கட்ட முடியலங்கும் போது அசல் தொகையை எப்போ கட்டுறது, இப்படி கட்டி கட்டி எங்களுடைய காலமே போயிட மாட்டுது. எல்லாரும் மாதிரியும் நாங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறோம். அதுக்கு இந்த கடனை முடிச்சிட்டா போதும், இனிமேல் வர காசை நாங்கள் மிச்சம் பண்ணி எங்களோட விருப்பப்படி சந்தோஷமாக வாழ்வோம். இதே தான் நம்ம வாழ்க்கையில் தினமும் மனதுக்குள்ளே நடக்கிற போராட்டம் அப்படின்னே சொல்லலாம். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பெரிய கடனோ சின்ன கடனோ கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கடனில் வந்துட்டு நம்ம சிக்கிக்கிறோம். அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் தப்பான முடிவுகளையெல்லாம் எடுக்கிறோம். தற்கொலை எண்ணங்கள் கூட நிறைய பேர்த்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எதுக்குமே வந்துட்டு தற்கொலை அப்படிங்கிறது ஒரு முடிவாகாது. அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. தீர்ப்பதற்காக கொஞ்சம் கால தாமதமாகுமே தவிர கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே வந்து மாறும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் சந்தோஷமாக இருந்தவங்களும் இல்லை, ரொம்ப நாள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டவங்களும் இல்லை. இன்பம் துன்பம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். இந்த கொஞ்ச நாள் நடக்கிற இந்த துன்பத்தை பார்த்து பயந்து யாருமே வந்து தவறான முடிவை எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுத்துருங்க, கண்டிப்பாக நம்முடைய விருப்பப்படியே நம்முடைய வாழ்க்கை வந்து மாறும். சரி, இந்த தர துன்பத்தை தரக்கூடிய இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அற்புதமான ஒரு நேரம் தான் பார்த்திங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்த நேரம். சித்தர்களால் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே கணிக்கப்பட்ட நேரம்னு இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை வந்து சொல்லலாங்க. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நேரம் இது. மாதத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ சில சமயம் மட்டும் மூன்று முறையோ வரக்கூடிய நேரம் இதை. நம்மளால் கேலண்டரில் பார்த்தெல்லாம் கணிக்க முடியாது. செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கை நடைபெறும் போது வர நேரத்தை தான் மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நேரத்தில் யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுக்கறதுனாலையோ இல்லை அவங்க பேரை ஒரு பேப்பரில் எழுதி ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அந்த நேரத்தில் தனியாக பணத்தை எடுத்து வைப்பதன் மூலமாகவோ நம்முடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவருவதற்குண்டான பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு அதிசயம் வந்து நடக்கும், அதன் மூலமாக கடன் பிரச்சனை நீங்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் முடிஞ்சால் நேரில் போய் பணத்தை கொஞ்சமாவது கொடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக வந்து பண்ணுங்கள்.
ரெண்டுமே பண்ண முடியலன்னா தனியாக பர்ஸ்லேயோ கவர்லேயோ அவங்களுடைய பெயரை எழுதி பணம் வந்து கொஞ்சம் எடுத்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்ப எப்போ கொடுப்பதற்கு வாய்ப்பு அமையுதோ அப்போ வந்து அந்த தொகையோடு இதையும் சேர்த்து நீங்கள் கொடுத்துருங்க. இது வந்து டிஃபால்ட்டாக மைத்திர முகூர்த்த நேரத்தில் பண்ண வேண்டிய விஷயந்தான். ஏற்கனவே இந்த நேரத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க பழைய ஒரு கவர் வச்சுருப்பீங்க இல்லையா, ஏற்கனவே காசு எடுத்து வச்சுட்ருப்பீங்கள்ல, அந்த கவரில் இன்னொரு பத்து ரூபாவை வந்து சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நாளைய தினம் பார்க்கும்போது நமக்கு அமாவாசையும் இருக்குது. அமாவாசை நாளன்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் உடனடி பலன் கிடைக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் கூடி இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பணமெல்லாம் எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரம் என்ன அப்படின்னு வந்து உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு தொடங்கி காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு பக்கமாக இந்த நேரம் வந்து அமையுது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மைத்த முகூர்த்த நேரம் இந்த தடவை நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் தானே பிரம்ம முகூர்த்த நேரம், அந்த நேரத்தில் வந்து வருது. இன்னும் சிறப்பாக நமக்கு ஒரு பெஸ்ட்டான டைமும் வந்து அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே காலையில் ஆறு டு ஏழு வந்து செவ்வாய் ஹோரை இருக்குது இல்லையா. இந்த மைத்திர முகூர்த்த நேரமும் பார்த்திங்கன்னா காலையில் நான்கு இருபத்தொம்போதுக்கு தொடங்கி ஆறு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ ஆறு மணியிலிருந்து ஆறு பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பதினாறு நிமிடங்களில் நான் சொன்னது மாதிரியே கடன் வாங்கினவங்களுடைய பெயர் எழுதி வைக்கிறது, பணத்தை எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்பு, அதாவது ஆயிரம் சதவீத பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நாலஞ்சு கொள்ளு ப பருப்பு இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் அந்த பணம் எடுத்து வைக்கக்கூடிய கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்துட்டு போட்டு வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளேயே பண்ணும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது இந்த அமாவாசை மற்றும் செவ்வாய்க்கிழமை சேர்ந்திருக்கக்கூடிய நாள் முழுமையுமே நீங்கள் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் வந்து அமாவாசை திதி நமக்கு வந்து புதன்கிழமை காலையில் ஒன்பது மணி வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இந்த பரிகாரத்தை வந்து நாளைக்கு காலையில் பதினோரு பத்தொம்போது நிமிடங்களுக்கு தான் வந்து அமாவாசை வந்து தொடங்குது. அந்த டைமில் இருந்து இரவு ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தீராத கடன் பிரச்சனை தீர்ந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். காலையில் பணமும் எடுத்து வச்சுருங்க. கூடவே இந்த பரிகாரத்தை வந்து நான் சொன்ன இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு நீங்கள் ராகு கால யமகண்டமெல்லாம் பார்க்க தேவையில்லை. அமாவாசை திதி துவங்கின, அதாவது பதினொன்று பத்தொம்போதுலேருந்து இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. எந்த கோடுகளும் இல்லாத புள்ளிகளும் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம், அதனால தான் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம்.
இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். ஒருவேளை அமாவாசையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த ரூல்ஸும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இப்போ லீவில் ஊரில் இருக்கிறீங்கன்னாலும் நீங்கள் தாராளமாக அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவருக்காக மனைவி, மனைவிக்காக கணவர், பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் அப்படின்னு யார் வேணாலும் யாருக்காக வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் செய்யலாங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் நான் எந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு எழுதியிருக்கிறேனோ, எங்கே வந்துட்டு கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணியிருக்கனோ இதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் எழுதணும். முதல்ல வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத ஒரு சர்க்கிள் வந்து நீங்கள் ரெட் கலர் பேனாவில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் ட்ராப். லெமனுங்க வந்து எல் வந்து கேபிட்டல் லெட்டர், கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ட்ராப்னு எழுதுங்க. டிஆர்ஓபி, இதில் டி வந்து கேபிட்டல். அடுத்து கீழேயோ இல்லை கொஞ்சம் இடவிட்டோ cancel elate magic somehow, cancel elate magic somehow. நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வேர்டு வந்து தெரியும். ஏன்னா நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். இப்போ வந்து இதை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எண்ணிக்கையில் கொள்ளு பருப்பு. எப்படி வந்து அந்த கவரில் கொள்ளு பருப்பு போட்டு வைங்கன்னு சொன்னேன், அதே மாதிரியே இந்த இடத்துலையும் நமக்கு கொள்ளு பருப்பு வந்து தேவைப்படுது. ஒரு ஏழு வந்து தேவைப்படுது. ஏன்னா செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கை ஏற்படக்கூடியது தான் பார்த்திங்கன்னா மைத்திர முகூர்த்த நேரம்னு சொன்னேன். ஏன்னா அந்த ரெண்டும் சேர்ந்துருக்கிற நேரத்தில் நம்ம கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த தடவை அதிர்ஷ்டவசமாக நமக்கு செவ்வாய்க்கிழமையில் கேது பகவானுக்கு உரிய ஏழு அப்படிங்கிற தேதி வருது. இந்த இடத்துலையும் நமக்கு அற்புதமாக வந்து பொருந்தி இருக்குது. மேலும் அமாவாசை தேதியாக இருக்குது. அதனால் ஒரு ஏழு கொள்ளு பருப்பு வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்க பாருங்கள், அதையவே நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த வட்டத்துக்கு நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பேப்பர் எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் அப்படியே நீங்கிற மாதிரி தேவையான பணம் பத்து லட்சமோ இருபது லட்சமோ எவ்வளவு கடன் இருக்குதோ அவ்வளவு பணமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் அந்த கடனை எல்லாம் நீங்கள் கட்டி முடிச்சுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணி முடித்த கையோட இந்த கொள்ளு பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது பறவைகள் இருக்கிற இடத்துலையோ இல்லை எறும்பு புற்றையோ இல்லை வாசலில் போட்டிங்கன்னா எறும்பு வந்து சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய போட்டு விட்டுருங்க. அதன் பிறகு இந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், இந்த பேப்பரை நீங்கள் ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி எரிச்சிட்டு சாம்பலை வந்து ஊதி விட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றினா thank you universe அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இதை எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். இதுக்கு எந்த நேரமும் இல்லை, எந்த ரூல்ஸுமே இல்லை.
டக்குன்னு செஞ்சிடலாம், ரெண்டே நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையும் அமாவாசை திதியும் இருக்கிற சமயத்தில் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அது நமக்கு செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதியாக வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் யாருமே இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு வழி சொல்லுங்கள் வழி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? அத்தனை சகோதரிகளும் இந்த பதிவில் நான் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கேன். ரெண்டையுமே செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. திரும்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைன்னு ஒன்று வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.